கோவையில் நர்ஸை இளைஞர் ஒருவர் கத்தியால் குத்தி கொலை செய்ய முயன்ற சம்பவத்தால் பரபரப்பு ஏற்பட்டது. நான்கு ஆண்டுகளாக காதலித்து வந்தவர் கொலை செய்ய துணிந்ததன் பின்னணி என்ன?
கோவை அவிநாசி சாலையில் தனியார் மருத்துவமனை ஒன்று அமைந்துள்ளது. அங்கு கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த இளம்பெண் ஒருவர் செவிலியாக பணியாற்றி வருகிறார். அவர் மருத்துவமனை வளாகத்திற்குள்ளே உள்ள விடுதியில் தங்கியுள்ளார். இந்த நிலையில் நாகர்கோவிலைச் சேர்ந்த சுஜித் என்ற இளைஞர் அந்த மருத்துவமனைக்கு வந்துள்ளார். அங்கு கன்னியாகுமரியைச் சேர்ந்த செவிலியை பார்க்க வேண்டும் என கூறியுள்ளார். ஆனால் இளைஞரை பார்க்க விருப்பமில்லை என்று அந்த செவிலி தெரிவித்துள்ளார். இதனால் சுஜித்தை உள்ளே விட விடுதி காப்பாளர் மறுப்பு தெரிவித்துள்ளார். அதை பொருட்படுத்தாத இளைஞர் அத்துமீறி உள்ளே நுழைந்து தான் சந்திக்க வந்த பெண்ணிடம் சென்றுள்ளார். அப்போது இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. ஒரு கட்டத்தில் ஆத்திரமடைந்த இளைஞர் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து இளம்பெண்ணை குத்த முயற்சித்துள்ளார். அவரிடம் தப்பிக்க முயற்சித்த பெண்ணுக்கு கையில் காயம் ஏற்பட்டுள்ளது. உடனே அங்கிருந்தவர்கள் சுஜித்தை பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்தனர். இதையடுத்து விடுதி காப்பாளர் அளித்த புகாரின் பேரில் பந்தயசாலை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் கத்தி குத்துப்பட்ட நர்சும் சுஜித்தும் ஒரே ஊர்க்காரர்கள் என்பதுடன் இருவரும் கடந்த நான்காண்டுகளாக காதலித்து வந்ததாக தெரிகிறது. அண்மையில் சுஜித்தின் நடவடிக்கையில் மாற்றம் ஏற்பட்டதால் அவரிடம் பேசுவதை இளம்பெண் தவிர்த்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த இளைஞர் நாகர்கோவிலில் இருந்து கோவைக்கு வந்து தனது காதலியுடன் வாக்குவாதம் செய்துள்ளார். தன்னுடன் பேச மறுத்ததால் ஆத்திரத்தில் காதலியை கொலை செய்ய முயற்சித்தது தெரிய வந்தது. இதனையடுத்து சுஜித்தை கைது செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். நான்காண்டுகளாக காதலித்த இளம்பெண் திடீரென பேச மறுத்ததால் மருத்துவமனைக்குள் புகுந்த இளைஞர் அவரை கத்தியால் குத்திய சம்பவத்தால் கோவையில் பரபரப்பு ஏற்பட்டது.